இன்றைய நாளிலே அன்னையாம் திருச்சபையானது புனித யோவான் திருத்தூதரும் நற்செய்தியாளருடைய விழாவை நினைவு கூறுகிறது. இன்றைய நாளுக்கான நற்செய்தி யோவான் எழுதிய நற்செய்தி, அதிகாரம் 20, வசனங்கள் 1 தொடக்கம் 10 முடியும் வரை. வாரத்தின் முதல் நாளன்று விடியற்காலையில் இருள் நீங்கும் முன்பே மகதல மரியா கல்லறைக்கு சென்றார். கல்லறை வாயிலில் இருந்த கல் அகற்றப்பட்டிருப்பதை கண்டார். எனவே அவர் சீமோன் பேதுருவிடமும் இயேசு தனி அன்பு கொண்டிருந்த மற்ற சீடரிடமும் வந்து, ஆண்டவரை கல்லறையில் இருந்து யாரோ எடுத்து கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எங்களுக்கு தெரியவில்லை என்றார். இதை கேட்ட பேதுருவும் மற்ற சீடரும் கல்லறைக்கு புறப்பட்டனர். இருவரும் ஒருமித்து ஓடினர். மற்ற சீடர் பேதுருவை விட விரைவாக ஓடி முதலில் கல்லறையை அடைந்தார். அவர் குனிந்து பார்த்த பொழுது துணிகள் கிடப்பதை கண்டார். ஆனால் உள்ளே நுழையவில்லை. அவருக்கு பின்னாலே சீமோன் பேதுருவும் வந்தார். நேரே அவர் கல்லறைக்கு நுழைந்தார். அங்கு துணிகளையும் இயேசுவின் தலையை மூடியிருந்த துண்டையும் கண்டார். அத்துண்டு மற்ற துணிகளோடு இல்லாமல் ஓரிடத்தில் தனியாக சுருட்டி வைக்கப்பட்டிருந்தது. பின்னர் கல்லறைக்கு முதலில் வந்து சேர்ந்த மற்ற சீடரும் உள்ளே சென்றார், கண்டார், நம்பினார். இயேசு இறந்து உயிர்த்தெழ வேண்டும் என்னும் மறைநூல் வாக்கை அவர்கள் அதுவரை புரிந்து கொள்ளவில்லை. பின்பு சீடர்கள் தாங்கள் தங்கியிருந்த இடத்துக்கு திரும்பிச் சென்றார்கள். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தூய யோவான் இவர் திருத்தூதர்களில் ஒருவர். குறிப்பாக முதல் நிலை திருத்தூதர்களில் ஒருவர். புனித யோவான் நற்செய்தியாளராகவும் காணப்படுகிறார். புனித யோவான் 3 கடிதங்களை, மடல்களை எழுதினார் என்றும் பார்க்கின்றோம். ஆகவேதான் இவர் இயேசுவினால் அன்பு செய்யப்பட்ட சீடர் என்று குறிப்பிடுகிறார்கள். இறைவார்த்தை சொல்லுகிறது, எனவே அவர் சீமோன் பேதுருவிடமும் இயேசு தனி அன்பு கொண்டிருந்த மற்ற சீடரிடமும் வந்து என்று சொல்லுகிறார்கள். அந்த மற்ற சீடர் யோவானை குறிக்கின்றது. ஆகவேதான் இவரே இயேசுவின் மார்பில் சாய்ந்து கொண்டு, ஆண்டவரே, நீர் சொல்வது யாரை என்று கேட்கின்றார். அன்று பெரிய வியாழன் அன்று தலைமை குருவுக்கு அறிமுகமாய் இருந்தவரும் இவர்தான். ஆதலால் தான் இயேசுவை பகைவர் பிடித்துச் சென்ற பொழுது தம் தலைவர் நிலை காண தலைமை குருவின் மாளிகை முற்றத்துக்குள் நுழைந்தவரும் இவராக காணப்படுகிறார். மேலும் அன்பே கடவுள் என்றவரும் இவரேதான். சிலுவையின் கீழே நின்று ஒரே ஒரு திருத்தூதரும் இவர்தான். இவரிடம்தான் தம்முடைய தாயை ஒப்புக் கொடுக்கின்றார் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து.
தொடக்கம் முதல் இருந்ததை நாங்கள் கேட்டதை, கண்களால் பார்த்ததை உங்களுக்கு அறிவிக்கிறோம். அதை நாங்கள் நோக்கினோம், கையால் தொட்டு உணர்ந்தோம். நாங்கள் அறிவிப்பது உயிரின் வார்த்தையை பற்றியது, அந்த உயிர் வெளிப்படுத்தப்பட்டது என்று 1 யோவான் 1:1 அவர் குறிப்பிடுகின்றார். பிரியமானவர்களே, இயேசு தனி அன்பு கொண்டிருந்த இந்த யோவானை பற்றி இவ்வாறு வேதம் சொல்லுகிற பொழுது, நாங்கள் இயேசுவிடத்தில் எவ்வாறான அன்பை கொண்டிருக்கிறோம்? இயேசு எங்களிடத்திலே எவ்வாறான அன்பை எதிர்பார்க்கின்றார்? இயேசுவினுடைய வாழ்வு எங்கள் வாழ்வில் வெளிப்படுத்தப்படுகிறதா? இயேசுவின் மார்பில் இவர் சாய்ந்து கொண்டார் என்று சொன்னால் நாங்கள் இயேசுவினுடைய அந்த அன்பை உணர்கின்றோமா? அந்த அன்பை தொட்டு கண்டு உணர்ந்த இந்த யோவானை போல நாங்களும் எங்கள் வாழ்வில் இயேசு ஆண்டவருடைய அன்பை உணர்கின்றோமா? அல்லது ஏனோ தானோ என்ற நிலைப்பாட்டின் அடிப்படையில் எங்கள் வாழ்வு வேறு, கிறிஸ்தவ வாழ்வு வேறு என்று நாங்கள் நடக்கின்றோமா? ஏனெனில் இயேசுவினுடைய அந்த மரண வேளையிலும் மரணத்துக்கு பின்பும் அவர் எவ்வாறு இயேசு உயிரோடு இருந்த பொழுது கொண்டிருந்த அதே அன்பை அவர் வெளிப்படுத்தி நிற்கின்றார். ஆகவேதான் கல்லறையில் அவரை காணவில்லை என்று சொன்ன பொழுது அவருடைய உடலை தேடி ஓடுகின்றார். அந்த கல்லறைக்குள்ளே செல்ல அவர் அஞ்சுகின்றார். அந்த சிலுவை அடியிலே நின்று அந்த நேரத்திலே அந்த தாயோடு சேர்ந்து கண்ணீர் விட்டு அழுகின்றார். கிறிஸ்துவுக்காக தன் வாழ்வை அர்ப்பணிக்கின்றார். தான் கண்டதையும் கேட்டதையும் வார்த்தைகளினால் எழுதுகின்றார். பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்வு சாட்சி வாழ்வாய் இருக்கிறதா? அவர் மீது கொண்ட அன்பை நாங்கள் வெளிப்படுத்துகிறோமா? அவர் மீது கொண்ட அந்த அன்பை அனுபவித்து அதை மற்றவர்களுக்கு கொடுக்கின்றோமா? அல்லது எங்கள் வாழ்வும் ஏனோ தானோ என்று ஒரு சாட்சிய வாழ்வில்லாமல் எங்கள் வாழ்வு அமைகிறதா? யோவான் வார்த்தையை கண்டார், கேட்டார், அனுபவித்தார், வாழ்ந்தார். நாங்களும் கிறிஸ்து இயேசுவை வாழ்வாய் வாழ முயற்சி செய்வோம். அந்த கிறிஸ்துவுக்கு சாட்சியாய் அமைவோம். ஆமென்.